சான்றோர்கள் நிறைந்த தொண்டை நாட்டில் பல்லவபுரம் என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது மருவி பல்லாவரம் என்று அழைக்கப்படும் சென்னையில் உள்ள இந்த ஊருக்குள் அருளாட்சி புரியும் அருள்மிகு கனகதுர்க்கையை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கனகதுர்க்கையானவள் நமக்கு இயற்கை வளங்களுக்கு நடுவே ஆட்சி புரிகின்றாள். அந்த கனகதுர்க்கையை தரிசித்தால் வாழ்க்கையில் நமக்கு எல்லா வளமும் கிட்டும். இங்கே அம்பிகையும் இறைவனும் அருள்மிகு அபிதகுஜாம்பிகை உடனாய அருணாச்சலேஸ்வரர் என்ற நாமம் தாங்கி இந்த திருக்கோயிலில் வாழுகின்றார்கள். இந்த கோபுர தரிசனத்தை நாம் நிறைவு செய்து திருக்கோயிலுக்குள்ளே நாம் பிரவேசிக்கின்றோம். கோயிலுக்குள்ளே நுழைந்தவுடனேயே நம் வாழ்க்கையில் எல்லாவித சங்கடங்களும் தீர்ந்தது போல ஒரு உணர்வு நமக்கு மேலோங்குகிறது. முதலில் நமக்கு எல்லா தடைகளையும் தகர்க்கும் அந்த வெற்றியை கொடுக்கும் விநாயகரின் தரிசனமும் முருகப்பெருமானின் தரிசனமும் நமக்கு கிடைக்கின்றது. புஷ்ப அலங்காரத்துடன் தனக்கே பிடித்த அருகம்புல்லை மாலையாக அணிந்து கொண்டு வேழமுகத்தோன் நமக்கு அருள் செய்கின்றார். ராஜ விநாயகர் என்று நாமம் தாங்கி அருள் செய்யும் இந்த பெருமானை தரிசித்தால் நமக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கும். வள்ளி தேவசேனாவுடன் சுப்பிரமணியர் இந்த திருக்கோயிலில் கல்யாண முருகப் பெருமான் என்ற நாமம் கொண்டு அருள் செய்கின்றார். இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காத்த முருகப்பெருமான் நம்முடைய மாங்கல்யத்தையும் காப்பார். திருமண பாக்கியம் கைகூட கல்யாண முருகன் அருள் புரிவான். முருகனை, TAMIL கடவுளை, இளைய பிள்ளையாரை தரிசித்த நாம் இப்பொழுது அங்கு இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம்.
அருள்மிகு சரபேஸ்வரர் சிங்க முகத்தோடு அருள் செய்கின்றார். திருபுவனத்திலும் நாம் இந்த சரபமூர்த்தியை தரிசனம் செய்யலாம். சரபமூர்த்தியோடு இங்கே பிரத்யங்கரா தேவியும் அங்கே இருக்கின்றாள். தொடர்ந்து கடன் நிவர்த்தி கணபதியை தரிசனம் செய்கின்றோம். இரண்டு கணபதிகளுக்கு நடுவே அங்கு இருக்கும் வேகமூர்த்தமாம் ஸ்வர்ண பைரவரையும் காணுகின்றோம். இந்த ஸ்வர்ண பைரவரிடம் அருள் பெற்று கடனை நிவர்த்தி செய்து தொடர்ந்து ஞான கேதுவை நாம் காணுகின்றோம். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி. கால சம்ஹார மூர்த்தியை தொடர்ந்து நாம் தரிசனம் செய்கின்றோம். அமிர்த கடேஸ்வரர் இங்கே அருள்பாலிக்கின்றார். அவரோடு சிரஞ்சீவியாக இந்த இறைவன் மூலம் அருள் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மார்கண்டேயரையும் அங்கே அழகு அபிராமியையும் தரிசனம் செய்யும் பாக்கியம் நமக்கு கிடைத்தது. அபிராமியை தரிசித்த நாம் இங்கே பட்டாபிஷேக கோலத்தில் சக்கரவர்த்தி திருமகனாக சீதையையும் ராமனையும் காணுகின்றோம். சீதாராமரை தரிசித்த நாம் இங்கே சிறிய திருவடியாம் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் அனுமனையும் காணுகின்றோம். அனுமனை தொடர்ந்து ஸ்ரீனிவாச பெருமாளும் அவரோடு இருக்கும் அலர்மேல் மங்கை தாயாரையும் தரிசனம் செய்கின்றோம். திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் மகாலட்சுமியை தரிசித்து இங்கு இருக்கும் இறைவியாம் உண்ணாமுலையை நின்ற கோலத்தில் காணுகின்றோம். இந்த உண்ணாமுலையை நாம் தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் எல்லாவித வளங்களும் கிடைக்கும். பௌர்ணமி நாட்களில் இங்கு இருக்கும் அருணாச்சலேஸ்வரரை வணங்கி மக்கள் கையில் தீபம் ஏந்தி வலம் வந்து அந்த வேண்டிய வரங்கள் பெறுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து கம்பீரமாக தோற்றம் தரும் அருணாச்சலேஸ்வரரை அண்ணாமலையாரை தரிசிக்க இருக்கின்றோம். நந்தியை கண்டு கொண்டு இங்கு இருக்கும் நாக மகுடம் தாங்கியிருக்கும் அந்த இறைவனை காணுகின்றோம். நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை பஞ்சபூத தலங்களுள் ஒரு தலமாக விளங்கும் அற்புத தலம் என்று தோன்றியது என்றே வரலாறு கணிக்க முடியாத அந்த மகத்துவமான தலத்தில் இருக்கும் அருணாச்சலேஸ்வரரை இந்த பல்லாவரத்தில் குடிகொண்டு இருக்கும் கனகதுர்க்கை ஆலயத்திலும் நாம் தரிசிக்கலாம்.
அருணகிரிநாதர், ரமண மகரிஷி, வேதாத்ரி மகரிஷி இப்படி பல பல ஞானியர்களை நமக்கு வழங்கிய தலம். இன்றும் பல சித்தர்கள் வாழும் தலம். அந்த அற்புத மூர்த்தியை தரிசித்த நாம் இப்பொழுது நாகவள்ளியோடும் நாக கன்னியோடும் ஆஜானுபாகுவாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் மங்கள விஸ்வரூப ராகுமூர்த்தியை காணுகின்றோம். இந்த தலம் ராகு கேது பரிகாரத்தலம். அம்பிகையை வணங்கினாலே நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதுவும் கனகதுர்க்கை ஆலயத்திற்கு வந்து ராகுவையும் கேதுவையும் வழிபட்டால் அவர்களது தோஷத்திலிருந்து விடுபடுவோம். அரவு எனும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய், கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி, அனைத்திலும் வெற்றி, ராகு கண்ணியே ரம்யா போற்றி என்று ராகு தேவரை வணங்கி நிறைவாக அங்கே அருள்பாலிக்கும் அந்த தங்க துர்க்கையை, கனக துர்க்கையை அஷ்டபுஜங்களோடு நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் ஆண் சிங்கத்தின் மீது அம்பிகை வீற்றிருப்பதாக ஐதீகம். சங்கு சக்கரம், வில் அம்பு, திரிசூலம், கத்தி கேடயம் என்று பல ஆயுதங்களைக் கொண்டு நம்மை அம்பிகையானவள் என்றென்றும் ரட்சிக்கின்றாள். இங்கே மங்கள ரூபிணியாக, துக்க நிவாரணியாக அம்பிகையானவள் அருள்மழை பொழிகின்றாள். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்குப் பிணியே, பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। सुरवरवर्षिणि दुर्धरदर्शिनि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि घोषरते धनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
अयि जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐशतखण्ड विखण्डितरुण्ड वितुण्डित शुण्ड गजाधिपते रिपुगजगण्ड विदारण चण्ड पराक्रम शुण्ड मृगाधिपते निज भुज दण्ड निपातित चण्ड निपातित मुण्ड भटाधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐरण दुर्मद शत्रुवधोदित दुर्धर निर्झर शक्तिभृते चतुर विचार धुरीण महाशिवदूत कृत प्रमदाधिपते दुरित दुरीह दुराशय दुर्मति दानवदूत कृतान्तमते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। ऐ शरणागत वैरिवधूवर वीरवराभयदायकरे त्रिभुवनमस्तकशूल विरोधि शिरोधि कृतामलशूलकरे धुमि धुमि तामरदुन्दुभिनादमहोमुखरीकृत दिग्मकरे जय जय हे।
கனகதுர்க்கை அம்பிகையை அலங்கார கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். அவள் அருள் இல்லாமல் அவளை வணங்கவும் முடியாது. நாம் இன்று அவளை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்றாலே அவளது அருள் நமக்கு இருக்கின்றது என்றுதானே பொருள். சங்கு சக்கரம் தாங்கியதால் அவளே விஷ்ணு துர்க்கை, சிவபெருமானின் இல்லாள் என்பதால் அவளே நமக்கு சிவதுர்க்கையாகவும் அருள்பாலிக்கின்றாள். நமக்கு தங்கமயமான வாழ்க்கையை தருவதால் அவள் கனகதுர்க்கை, தங்கதுர்க்கை. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூழ் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ என்று நாம் குழந்தையைப் போல அவளிடம் கையேந்தி கேட்டால் கனகதுர்க்கையானவள் நமக்கு நல்லதொரு வாழ்க்கையை அளிப்பாள் என்பது திண்ணம். துன்பம் இல்லாத நிலையே சக்தி என்று பாரதி சொல்கின்றார். நமக்கு நித்தியமான ஒரு ஆனந்த வாழ்க்கை அளிக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் இந்த மகாசக்தி. அவளின் அர்ச்சனை அபிஷேக ஆராதனைகளை நாம் காணுகின்றோம். அம்பிகையினுடைய திருநயனங்களை தரிசித்தால் நமக்கு வாழ்க்கையில் தைரியம் கிடைக்கும். இந்த ஆலயத்தில் கனகதுர்க்கையை வணங்கி வேப்பிலையை கொண்டு வழிபாடு செய்கின்றார்கள். இந்த ஆலயத்தை அந்த அருணை தலமாக நினைத்து மக்கள் கிரிவலம் போல ஆலய வலமும் செய்கின்றார்கள். இப்படி எல்லாவித வளங்களையும் அருளும் கனகதுர்க்கையையும் உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையாரையும் அபிராமி உடனாய அமிர்தகடேஸ்வரரையும் ஒருங்கே தரிசிக்கும் பேரினை இந்த நல்ல நாளில் பெற்றோம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை முக்கண்ணியை இந்த கனக துர்க்கையை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஓம் சக்தி பராசக்தி.